மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. After long time உங்களை இந்த ஷோல மீட் பண்றதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வழக்கம் போல இன்னைக்கும் நம்மளோட ஷோல 4 சூப்பர்பான செக்மெண்ட்ஸ் உங்களுக்காக காத்துட்டே இருக்கு. என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோவோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். யோகா அப்படிங்கிற விஷயம் நம்மளோட லைஃப்ல ஒரு அங்கமா பல வருஷங்களா இருந்துட்டு வரக்கூடிய ஒரு விஷயம். அப்படிப்பட்ட யோகாவை இந்த செக்மெண்ட்ல எவ்வளவு ஈஸியா சொல்லி தராங்க அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து நின்ற நிலையில பண்ணக்கூடிய ஆசனங்களை வந்து பார்க்க போறோம். எதுக்காகனா ஃபுல் பாடி வந்து ஸ்ட்ரெச் பண்ண போறோம். அதாவது வந்து நிறைய ஆசனங்கள் செய்யறதுக்காக முன்னாடி ப்ரிப்பரேட்டரி போசஸ்ன்னு சொல்லுவாங்க, இல்ல ஸ்ட்ரெச்சஸ்ன்னு சொல்லுவோம். அதை வந்து நம்ம எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இதுல பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு முழுக்கவே வந்து நல்லா வந்து தளர்வு வந்து ஏற்பட்டுரும். அதுக்கப்புறம் ஆசனங்கள்லாம் பண்ணும்போதுவே வந்து ரொம்ப சுலபமா இருக்கும். இதுல வந்து பயிற்சி 1 பர்வத ஆசனா பண்ண போறோம். பர்வத ஆசனால இருந்து லோ லஞ்சுன்னு சொல்லக்கூடிய அடுத்ததுல இருந்து நம்ம பண்ண போறோம். எப்படி பண்றதுன்னு பார்ப்போம். வலது காலை முன்னோக்கி வச்சுட்டு நல்லா நேரா வந்து இடுப்புல வந்து இப்படி கை வைக்கணும். இடது காலில் வந்து பண்ணிடலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். அது வந்து பர்வதாசனால இருந்து லோ லஞ்சுன்னு சொல்லக்கூடிய அந்த இது கால் வந்து மாத்தி மாத்தி பண்ணிட்டு இருந்தோம். வலது கால் இடது கால் ரெண்டுமே மாத்தி மாத்தி பண்ணிட்டு ஒரு 5ல இருந்து ஒரு 6 முறை செஞ்சுட்டு ரிலாக்ஸ் எடுத்துட்டு மறுபடியும் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு 2-3 செட் வந்து செஞ்சிடலாம். இப்போ பயிற்சி 2. பயிற்சி 2லயும் வந்து பர்வத ஆசனால இருந்து நம்ம பிரிக்ஷ ஆசனான்னு சொல்லக்கூடிய லிசர்ட் போஸ்க்கு வந்து போக போறோம். இதுவும் வந்து வலது காலும் இடது காலும் வந்து மாத்தி மாத்தி வந்து செய்யற மாதிரி வரும்.
தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளிழுத்து வெளியே விடலாம். இந்த பயிற்சி 2ல பர்வதாசனால இருந்து நம்ம வந்து பிரிக்ஷாசனாக்கு வந்து போனோம், அந்த லிசர்ட் போஸ்க்கு வந்து போகணும். இதுல வந்து கை பொசிஷனையும் கால் பொசிஷன் வந்து நம்ம மாற்றக்கூடாது. எவ்வளவு தூரம் நம்ம வர முடியுமோ அந்த கால் கொண்டு வந்து அந்த கைக்கு பக்கத்துல வந்து வச்சுக்கலாம். இப்ப வைக்க முடியல, ரெண்டு கையை தாண்டி வந்து அந்த காலை வைக்க முடியலன்னா ரெண்டு கைக்கு நடுவுலையுமே வந்து வைக்கலாம். அது வந்து ஒவ்வொருத்தருக்கு ஏத்த மாதிரி வந்து நம்ம அப்படியே மாத்திக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து வலது பக்கமும் இடது பக்கமா வந்து மாத்தி மாத்தி செய்வோம். இந்த மாதிரி செய்யும்போது நம்ம என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, நம்ம உடல் முழுக்கவே வந்து நல்லா தளர்வடைஞ்சிரும். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். எந்த பயிற்சிகளை முடிச்சு செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட அடுத்த செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ்ல பேசணும் அப்படிங்கிறது பல பேரோட கனவாவே இருக்கும். அப்படிப்பட்ட கனவை நனவாக்குற செக்மெண்ட் தான் இந்த செக்மெண்ட். ஸோ எவ்வளோ ஈஸியா இந்த செக்மெண்ட்ல இங்கிலீஷ் சொல்லி தராங்க அப்படின்னு பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்னெல்லாம் பார்க்க போறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு சின்ன நினைவூட்டலோட நம்ம கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நம்ம எதை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம்? காலங்கள், அதாவது டென்சஸ்ங்கிற விஷயங்களை பத்தி பார்க்குறோம் இல்லையா? ஸோ இந்த டென்சஸ் நமக்கு என்ன பண்ணுறது, நமக்கு பேசுறதுக்கும் எழுதுறதுக்கும் நமக்கு ஈஸியா நமக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்கு இல்லையா? ஸோ நம்ம எழுதுறோம் பேசுறோம் அப்படின்னா எழுதுறது கூட சிலர் எழுதிடுவோம், இந்த பேசுறதுக்கு தான் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகும். இந்த ரீசன் is என்னன்னா, அடுத்தடுத்து கன்சிக்யூட்டிவா பேச எனக்கு கஷ்டமா இருக்கு, ஒரு வார்த்தை சொல்லிடுறேன் அப்புறம் நான் கொஞ்சம் பிரேக் எடுத்து பேசுற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ அதுக்கு எப்படி அப்படின்னா, அந்த பழக்கம் வந்து ஒரு ரீடிங் கெப்பாசிட்டன்ஸ், ரீடிங் ப்ராக்டிஸ் வச்சுக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஃபாஸ்ட்டாக ரீட் பண்ணிக்கிட்டே வரோமோ அந்த ஃபாஸ்ட்னஸ் வந்து நம்ம பேசுறதுலேயும் வரும். ஸோ பேசும்போது நமக்கு இங்கிலீஷ் பேசுறதுல கொஞ்சம் ஈஸியாக நமக்கு வரும், கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆகாமல் பேசுவோம். அதே மாதிரி நீங்கள் ரீடிங் பண்ணும்போது எந்த வெக்காபுலரிலாம் புதுசாக இருக்கோ அதெல்லாம் அண்டர்லைன் பண்ணி வச்சா அதுக்கான தமிழ் அர்த்தங்களை தெரிஞ்சுக்கோங்க. அந்த அர்த்தங்களை அந்த வார்த்தைகளை நீங்கள் அடுத்த தடவை பேசும்போதோ இல்லை ரீட் பண்ணும்போதோ யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அப்படி யூஸ் பண்ணும்போது then you won't get struck பண்ண மாட்டோம் நம்ம. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன டிப் வச்சு நம்ம என்ன பண்ணலாம், நம்மளோட ஃப்ளூயன்சியை வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அண்ட் மோர் ஓவர் நம்ம சென்டென்ஸ் எழுதுறோம் அப்படின்னா, இப்போ நம்ம டென்சஸே எழுதுறோம் எடுக்கிறோம் அப்படின்னா என்ன மாதிரியான பெர்ஸ்பெக்டிவ்ல எழுதுறோங்கிறது செகண்டரி, இந்த ரூலு எதா இருக்குன்னா இருக்கட்டும். பட் ஆனால் நீங்க எடுக்கக்கூடிய ஆக்ஷன், அந்த ஆக்ஷனை நீங்க அந்த சென்டென்ஸ்ல நீங்க உட்கார வைக்கிறீங்க. ஸோ அப்படி உட்கார வைக்கும் போது அந்த சென்டென்ஸ் வந்து கரெக்டா என்ன ஆகணும், ஃபுல்ஃபில் ஆகணும் இல்லையா? ஸோ அது வந்து சப்ஜெக்டோட டிபெண்டன்ஸ் சேர்ந்து இருக்கணும். நீங்க யாரை குறிக்கிறீங்க, என்ன ஆக்ஷன் எடுக்கிறீங்க, அந்த ஆக்ஷன் யார்கிட்ட எப்படி சர்டனிட்டி கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான டென்ஸ் என்ன, இந்த ரூல் என்ன, வேர்ப் ஃபார்ம் என்ன, அதை எப்படி இண்டிகேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தருவாங்க.
இன்னைக்கான டென்ஸ் வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதில் நெகட்டிவ் பெர்ஸ்பெக்டிவ் பார்க்குறோம். ஸோ நெகட்டிவ் பெர்ஸ்பெக்டிவ்னும் போது நாட்டுங்கிறத நம்ம இண்டிகேட் பண்ணுறோம். ஸோ இங்கே வந்து வில், அதாவது V1, V2, V3. So V1 அப்படிங்கும் போது which is indicate present form. So நம்ம என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறத வந்து எந்த ஃபார்மில் யூஸ் பண்ணுறது தான் முக்கியம். ஸோ நம்ம V1ங்கிறத ப்ரெசன்ட் ஃபார்மில் யூஸ் பண்ணுறோம். V2 வரும்போது பாஸ்ட் ஃபார்ம், V3 வரும்போது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஃபார்ம். ஸோ நம்ம எந்த வார்த்தைகளை எந்தெந்த ஃபார்மேஷன்ஸில் அப்ளை பண்ணுறோம் அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ அதுக்கப்புறம் இப்போ இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் என்ன அப்படின்னா வாண்ட். ஸோ வாண்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அதாவது ஒரு விஷயம் வேணும் அப்படிங்கிறது இல்லையா, வாண்ட் அப்படிங்கிறது. ஸோ நீட் அப்படிங்கிறத சொல்லுவாங்க, அது வந்து தேவை அப்படிங்கிறது வந்துடும் நீடுங்கிறது. வாண்ட்னா அந்த இடத்துல வேணும் அப்படிங்கிறது தான். ஸோ I want அப்படிங்கிற மாதிரி. இதுவே V2 and V3ல வரும்போது வாண்டட், வாண்டட்மே சேம் தான், வேண்டும். ஸோ நமக்கு மீனிங் is அதாவது ஒரே மாதிரி தான் இருக்கும் வாண்ட் வாண்டடுக்கு. பட் ஆனால் நீங்கள் எழுதக்கூடிய டென்சஸ்க்கு ஏற்ற மாதிரி மாறும் நமக்கு மீனிங். ஓகேங்களா? இப்போ நான் வந்து வாண்ட் வாண்டடுக்குமே வேண்டும் அப்படிங்கிறத கொடுத்துருக்கேன். I wanted to go, நான் கண்டிப்பாக அங்கே போய் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றது. ஸோ அப்போ ஆனால் அங்கே இடத்துல என்ன சொல்லலை, நான் வேண்டும் ஆகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் சொல்றேன். I wanted to கோன்னும் போது நான் கண்டிப்பாக அங்கே போய் ஆகணும் அப்படிங்கிறத சொல்றேன். அப்போ அந்த வாண்டடுங்கிறது எப்படி இண்டிகேட் ஆகுது? இன்டைரக்டா இண்டிகேட் ஆகுது. அப்போ அந்த வாண்டடுங்கிறத நம்ம வேற எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்ன சப்ஜெக்ட் இருக்கு? I, we, you, he, she, they, it. So சப்ஜெக்டோடது இருக்கு. So subject ready. Future perfect டென்ஸ்னா அதோட ரூல். ஸோ ரூல் வரும்போது subject plus will or shall. So will இல்லாட்டா ஷல் அப்படிங்கிறத கொடுத்தாச்சு. ஸோ நெகட்டிவ்ங்கிறதுனால not கொடுத்தாச்சு, பர்ஃபெக்ட்னால have. Then verb form வந்து V3 which is indicate past participle. So அப்போ நமக்கு என்ன ஆயிடுச்சு? ரூல் ரெடி ஆயிடுச்சு. Subject will or shall, not and பர்ஃபெக்ட்னால have, then V3. Example. So இப்போ ரூல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரூலுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணணும், நம்ம எக்ஸாம்பிள் நம்ம ஃப்ரேம் பண்ண போகிறோம். ஸோ நம்ம V3 என்னது? வாண்டட் இல்லையா? அப்போ so example she and will, negative வரதால not, and then பர்ஃபெக்ட்ல நமக்கு என்ன இருக்கு? Have. So she will not have அப்படிங்கிறத கொடுத்தாச்சு. ஆஸ் பர் ரூல் வந்துருச்சு. V3 வரும்போது வாண்டட்.
So she will not have wanted அப்படின்னா அவளுக்கு அந்த இடத்துல என்ன இருக்காது, தேவை இருக்காது. ஸோ அவளுக்கு என்ன தேவை இருக்காதுங்கிறது கொடுக்கறது செகண்டரி. பட் அந்த இடத்துல அவங்களுக்கு தேவை இருக்கு இல்லை, இவ வேண்டும் சொல்லியிருக்கோமே, அப்போ வேண்டும் இருக்காது அப்படின்ற மாதிரி வருமானா கிடையாது, தேவை இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் வரும். அந்த வேண்டும்ங்கிறது எப்படி வரும்னா இன்டைரக்டா அவங்களுக்கு பிளே ஆகுற மாதிரி இருக்கும். அப்ப she will not have wanted. So எந்த இடத்துல தேவை இருக்காது, எது தேவை இருக்காதுன்னா her notes or anything. நீங்க என்ன அதுக்கப்புறம் ஃபீல் பண்றீங்களோ பண்ணிக்கலாம். So she will not have wanted her notes அப்படின்னா அவளுக்கு அவளோட நோட்ஸ், அதாவது அவங்க எழுதக்கூடிய அந்த சின்ன சின்ன நோட்ஸ் இருக்கு இல்லையா, அது தேவை இருக்காது அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போ ஸோ அவள் என்ன இருக்காது, அவளுக்கு யாருடைய நோட்ஸ் இருக்காது, அவளுடைய நோட்ஸ், அதாவது அவளுங்கிறது இருக்கு, ஹர் நோட்ஸ் அப்படின்னு வரும்போது அவளுடைய நோட்ஸ் இல்லையா. ஸோ நோட்ஸ்ன்னு வரும்போது நீங்க குறிப்புகள் அப்படிங்கிறத கூட சொல்லலாம். அப்போ அவளுக்கு யாருடைய ஹர் நோட்ஸ், அவளுடைய நோட்ஸ்ன்னு வருது இல்லையா. ஸோ நோட்ஸ் வரும்போது தேர்டு குறிப்புகள் என்ன இருக்காது, தேவை, will not have தேவை இருக்காது. ஸோ அப்போ ரெண்டு, அதாவது ஒரு சப்ஜெக்ட் ஒரு இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட் ரெண்டுமே இருக்கு. ஸோ இங்க சப்ஜெக்ட் இருக்கு, இங்க வந்து இவங்க இன்டைரக்ட் ஆப்ஜெக்டா இருக்காங்க ஹர்ங்கிறது. இப்போ ரெண்டையுமே ஒரே இடத்துல இண்டிகேட் பண்ணும் போது நம்ம அவளுக்கு யாருக்குன்னா அவங்களுக்கு அவளுடைய நோட், எதிர்க்க இருக்கவங்களுடைய நோட்ஸ் வந்து தேவை இருக்காது அப்படிங்கிற மாதிரி நம்ம இங்க மீன் பண்ற மாதிரி இருக்கு. ஸோ இந்த வாண்ட் வாண்டடுங்கிறத வந்து தமிழாக்கம் புரிஞ்சுக்கிட்டு நீங்க டைரக்டா ஏன் யூஸ் பண்ண முடியலங்கிறதுக்கான ரீசன் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். That will fetches into indirectly, இன்டைரக்டா தான் நமக்கு என்ன ஆகும்னா ஃபெச் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் வாண்ட் வாண்டடுங்கிற வச்சு நம்ம இன்னைக்கான சென்டென்ஸ் எழுதியிருக்கோம். ஸோ அடுத்த கிளாஸ்ல அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸ் பார்க்கலாம். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட அடுத்த செக்மெண்ட் therinthu kolvom. நமக்கு தெரியாத விஷயம் ஆயிரக்கணக்கில் இருக்குங்க. அதுல ஒவ்வொரு நாளும் இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு விஷயமா சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த செக்மெண்ட்ல என்ன சொல்லி தர போறாங்க அப்படின்னு பார்க்கலாம்.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். நம்ம எல்லாருக்குமே இந்த பால் பாயிண்ட் பென் யூஸ் பண்றது ரொம்ப பிடிக்கும். என்னதான் வந்து ஜெல் பென்னா இருக்கட்டும், இல்லை இங்க் பென்னா இருக்கட்டும், இப்படி காஸ்ட்லியான பென்ஸ் எல்லாம் இருந்தாலும் எல்லாருக்குமே இந்த பால் பாயிண்ட்ல எழுதுறது அப்படின்றது ரொம்ப பிடித்த விஷயம்னு வச்சுக்கோங்க. அதுலயும் ஒரு சில பேருக்கு இந்த பால் பாயிண்ட்ல தான் ரொம்ப நல்லாவே ஹேண்ட் ரைட்டிங் வருதுன்னு ஃபீல் பண்ணுவாங்க. அதுல நம்ம முக்கியமா நோட் பண்ண வேண்டியது, எதுக்காக அந்த பால் பாயிண்ட் பென்னோடைய கேப்லலாம் சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்கு அப்படின்றது ஒரு பெரிய கன்ஃபியூஷனா இருக்கும். இது எதனால வச்சிருக்காங்க? மேபி அந்த பெண்ணுக்கு ஏர் சர்க்குலேஷன் தேவையோ, அப்பதான் அது ட்ரை ஆகாம இருக்குமோ, அப்படிலாம் நிறைய கன்ஃபியூஷன் இருந்திருக்கும். இல்லை நிறைய பேர் அதை பற்றிலாம் யோசிக்காமே விட்டுருப்போம். ஒரு சில பேருக்கு அந்த இடத்துல ஹோல் இருக்கு அப்படின்னே தெரியாம இருந்திருக்கும். ஆனா அதை வச்சதுக்கான ரீசனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, சின்ன குழந்தைங்கள்லாம் இந்த பேனா மூடியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா படக்குன்னு எடுத்து வாயில போட்டுதுக்கான என்ன பண்றதுன்னு தெரியல கண்ணு அப்படின்ற மாதிரிலாம் வீட்டில் நிறைய பேர் புலம்புறதை நம்ம கேட்டிருக்கோம். ஸோ அதுக்காகவே குழந்தைங்க எல்லாமே இந்த பெண்ணுடைய கேப்பை எடுத்து முழுங்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ப்ரீதிங் அங்கே தடைப்படக்கூடாது அப்படின்றதுக்காகவே தனியாக ஒரு ஹோல்ஸ் வச்சிருக்கிறதா சொல்றாங்க. இது என்னப்பா அவ்வளோ காம்ப்ளிகேஷனுக்காகலாம் பண்ணுவாங்களா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இது ரொம்ப ரேராக நடக்கக்கூடிய இன்சிடென்ட் அப்படின்ற மாதிரி நம்ம நினைச்சாலும் அப்படியும் எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாதே அப்படின்ற ஒரு முன்னோக்கு சிந்தனையினால மட்டுமே தான் இந்த மாதிரி செயல்படுத்துறாங்க. நிறைய பேர் சாப்பிடுவாங்க, ரொம்ப சூப்பராகவே சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு வெயிட்டே போடாது. ஆனால் சாப்பிடவே மாட்டாங்க, ஒரு சில பேருக்கு வெயிட் போடும். என்னையா அது ஒன்றும் புரியலையே, கன்ஃபியூஷனாக இருக்கே அப்படின்ற மாதிரி தான் குழப்பத்தில் இருப்பாங்க. இன்னும் நிறைய பேர் ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் கேலரிஸ் எல்லாம் பேர்ன் ஆகுதா இல்லையான்னு தெரியல, சும்மா இந்த வாட்சும் காட்டுது நானும் நம்புறேன் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. உண்மையிலேயே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா, நீங்க ஒர்க் அவுட் பண்ணும்போது அந்த கேலரிஸ் எல்லாம் பேர்ன் ஆகும், அதுக்கப்புறம் ஆகாது அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா நீங்க ஒர்க் அவுட் பண்றதே கேலரிஸை பேர்ன் பண்ண ட்ரிகர் பண்ற மாதிரி தான். ஒன்ஸ் அது ட்ரிகர் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த டே ஃபுல்லாவே உங்களுடைய கேலரிஸ் உங்களுடைய ஆக்ஷன்ஸ்ல கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு தான் சொல்றாங்க. அதுலயும் நீங்க சும்மாவே உட்காந்துட்டு இருந்தா கூட உங்களுடைய கேலரி பேர்ன் ஆனது நடக்கும். என்ன நீங்க அந்த ஆக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் கூடுதல் வேகத்தோட நடக்கும். ஸோ காலையில நீங்க ஒர்க் அவுட் பண்றது வந்து ரொம்ப ரொம்ப மேண்டிட்டரி. காலையில நீங்க ஒர்க் அவுட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த டே ஃபுல்லாவே உங்களுடைய கேலரிஸ் கொஞ்சம் கொஞ்சமா பேர்ன் ஆக ஆரம்பிக்கும். உலகத்துக்கு கிடைக்கக்கூடிய ஆக்சிஜன் கடல்ல இருந்து கிடைக்குது நிறைய அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் தாண்டி அமேசான் காடுகள்ல இருந்து தான் நமக்கு ஒரு 20-25% ஆஃப் ஆக்சிஜன் கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கான ஆக்சிஜன் ப்ரொடக்ஷன் உலகம் முழுக்க கொடுக்கக்கூடியது ஒரே இடம் அப்படின்னு சொன்னா அது கண்டிப்பா அமேசான் தான். அந்த காடுகள்லாம் அழிஞ்சிடக்கூடாது, அந்த மரங்கள்லாம் அழிஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காகவே ஸ்வீடிஷை சேர்ந்த ஒரு பில்லியனர் என்ன பண்ணியிருக்காரு, ஜான் அப்படின்றது அவரோட பேரு. 4 லட்சம் ஏக்கர் யாருக்கும் கிடையாது, எனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி அப்படியே தூக்கி வளைச்சு போட்டிருக்காரு. ஆனா அவருக்கு ஃபியூச்சர்ல எந்த ஒரு பிளானுமே கிடையாது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஒன் அண்ட் ஒன்லி அமேசான் காட்டை பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக மட்டுமே தான் இந்த இனிஷியேட்டிவ் எடுத்தேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் இனிஷியேட்டிவ் எடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா இவர் கொஞ்சம் மாஸ் ப்ரொடக்ஷனாக வாங்கி போட்டதுனால இது இப்போ வரைக்கும் கொஞ்சம் பெரிய நியூஸாவே இருக்கு. இந்த விஷயம் இப்போ ரீசெண்டாக நடந்ததுதான் பரவாயில்ல, 2005லயே இந்த ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. அப்ப இருந்து இப்போ வரைக்கும் இந்த பெருமையை ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கிறவர் ஜான் தான். எல்லாருமே யான் பண்ணுவோம். அதுலயும் இந்த யானிங் எதனால பண்றோம், கொட்டாய் விடுறதுக்கு என்னதான்ப்பா ரீசன் அப்படின்ற மாதிரி நிறைய குழப்பம் இருக்கும். அதை விடும்போது கண்ணெல்லாம் கலங்கும். ஆனா உண்மையிலேயே நம்மளுடைய பிரெயின்ல என்ன நடக்குது, ஆக்சுவலா அது ஒரு சூப்பர் பவர் அப்படின்னு சொல்லலாம். என்னப்பா அது சம்மந்தமே இல்லாம பேசுற அப்படின்னு தானே கேட்குறீங்க. என்னன்னா நமக்கு தூக்கம் வருது, ஆனாலும் ஒர்க் இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியலன்னு ரொம்ப எக்ஸாஸ்டா இருப்போம் இல்லையா? அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல நம்ம யான் பண்ணும்போது உடனே என்ன ஆகும், டப்புன்னு நம்மளுடைய பிரெயின் ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் கொடுக்கும். அது போக நம்ம தூக்கத்தெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்படியே ரிவர்ஸ்ல நைட்ல என்ன நடக்கும் தெரியுமா, நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு இண்டிகேட்டரா அது அப்படியே கொட்டாவே வெளியே வர ஆரம்பிக்கும். ஆனா அதுவுமே ஓரளவுக்கு ஸ்லீப்பை கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா நீங்க கரெக்டான டைம்ல தூங்கி எந்திரிச்சிங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் நீங்க ஃபேஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ரிசர்ச் பண்றதுக்காக நாசா மாதிரியான ரிசர்ச் சென்டர்லாம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா ஒர்க் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ல தான் இருப்பாங்க. ஏன்னா இப்ப திடீர்னு இங்கிருந்து ஒரு மிசைலையோ ராக்கெட்டையோ லான்ச் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த டைம்ல ரொம்ப ரொம்ப முக்கியமானது அந்த கோடிங் இல்லையா? அந்த கோடிங்ல ஒரு கமா இல்லை ஒரு அப்பாஸ்டஃபி, ஒரு செமிகாலன் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று மிஸ் பண்ணா கூட அது கிராஷ் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக ரொம்ப துல்லியமாக ஒர்க் பண்ண வேண்டிய ஒரு இடத்துல தான் இப்போ நாசா மாதிரியான ரிசர்ச் சென்டர்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இப்போ லேண்ட்ல இருக்கக்கூடியதுன்னா ஓரளவுக்கு நம்ம கண்ட்ரோலில் வச்சிருக்கலாம். ஆனால் இதெல்லாம் நம்மளையும் தாண்டி உயரத்துக்கு போகக்கூடிய ஒரு விஷயம். அங்கே ஏதாவது ஒரு சின்ன பிழை நடந்தா கூட அதை திருத்துறதுக்கு முன்னாடியே சேதாரம் நிச்சயம்ன்ற மாதிரி ஆயிடுமா. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல வந்த சூப்பர்பான செக்மெண்ட்ஸையும் பார்த்து என்ஜாய் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பர்பான எபிசோடோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.